Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான திணை முந்திரி லட்டு தாங்க பார்க்க போகிறோம். யம்மியாக இருக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திணை முந்திரி ரெண்டு தாங்க மெயினான பொருளே. அடிகனமான கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப்பளவு திணை எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம ரொம்ப ரோஸ்ட் பண்ணக்கூடாது, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து விடணுங்க. அப்போ தான் நம்ம இதை மிக்சியில் அரைக்கையில் நல்லாவே அரைப்படும். அதுக்கு கலர் சேஞ்ச் ஆகணுன்ற இது கிடையாதுங்க. லைட்டாக வந்து அது ஒயிட் கலரில் மாறுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அமர்த்தி வச்சிடலாம். சிறு தானியமாகிய திணையில் வந்து இந்த மாதிரி laddu செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்ம இதுக்கு ஸ்வீட்டுக்காண்டி வெள்ளை பாகு தாங்க காய்ச்சிட்ருக்கேன். வெல்லம் வந்து நிறையா போடணுன்ற அவசியமே இல்லை. நம்ம எந்த கப்பில் வந்து திணை எடுத்தோமோ அதில் அரை கப்பளவு வெல்லத்தை இந்த மாதிரி பாகு காய்ச்சிட்டாலே போதும். அதுவே வந்து அதிகம்தான். திணை வந்து வறுக்கையில் சிம்லேயே வச்சு வருங்கங்க. நல்லாவே வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதனால் நான் அடுப்பை அமர்த்திட்டு இது நல்லா ஆற வைக்க போகிறேன். நல்லாவே ஆறின திணையை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், நல்லாவே ஃபைன் பவுடராக அரைச்சாச்சு. இதை நம்ம டேரெக்டாக உருண்டைக்கு எடுத்துக்க போகிறது இல்லைங்க. ஏன்னா இதில் வந்து குருணை குருணையாக திணை இருக்க தான் செய்யும். அதனால் இதை நம்ம சல்லடை போட்டு நல்லா சலிச்சுக்க போகிறோம். அதிலிருந்து மாவு மட்டும் வரணும் தனியாக. அது மாதிரி நல்லா சலிச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம பண்ணையில் நல்லா ஃபைன் பவுடராக வந்து திணை மாவு நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் டேரெக்டாக திணை மாவு வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸஸாக வந்து எனக்கு திணை குருணை கிடச்சிருக்கு. அதை திரும்ப ஒருக்க மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சி ஃபைன் பவுடராக ஆக்கிட்டு திரும்ப ஒருக்க நான் சலிச்சுக்க போகிறேன். திணை குருணை குருணையாக இருக்கிறத இன்னொருக்கா அரைச்சி இந்த மாதிரி நம்ம திரும்ப ஒருக்கா சலிச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு சிறுதானியத்தில் எந்த ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுத்ததில்ல அப்படின்றவங்க இந்த மாதிரி சிறுதானியத்தில் laddu இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் முந்திரி எல்லாம் போட்டிருக்கனால நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கடாய் அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கப்பு சின்ன கப் அளவு எடுத்துக்கிறேன். முந்திரி பருப்பு லைட்டாக கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகணும், அதுவரை நல்லா வறுத்து விட்டுருங்க. ரொம்ப கோல்டன் கலரில் மாறக்கூடாதுங்க, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். நெய்யோட அளவு ஒன்றரை டீஸ்பூனே போதுமானதாக தாங்க இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம அரைச்சி சலிச்சு வச்சுருக்கோம்ல அந்த திணை மாவு, அதை இது கூடயே சேர்த்துக்கலாம்.
அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம சேர்த்த நெய்யோட இந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணையிலே தெரியும் அந்த கீ வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுதான்ட்டு. தனியாக மாவை ஒதுங்கி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி அழுத்தி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கீ சேர்ந்தோன்னா மாவு வந்து கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை நம்ம இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஈவனாக நெய் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அடுப்பை அமர்த்திடலாம். லைட்டாக சூடு இருக்கையிலேயே நம்ம பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதில் அரை டம்ளர் அளவு பாகு மட்டும் ஊற்றிக்கலாங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். திணை வந்து ரொம்ப வந்து பாகு எடுத்துக்காது. நீங்கள் நிறையா ஊற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாவே வந்து ரொம்ப வந்து வாட்டரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம் வெல்லத்தை. நான் சேர்த்த இந்த ஹாஃப் டம்ளர் வெல்லமே போதுமானது தாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு அமர்த்திடலாம். நீங்கள் நிறைய வெல்லம் ஊற்றிட்டு அடுப்பை ஆன்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே நல்லா இறுக்கமாயிரும், கட்டியாகிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி எதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பை அமர்த்திட்டு கொஞ்சமாக வெள்ளை பாகை மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாலே போதுங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சிடணும். நான் அடுப்புலேருந்து இறக்கி வச்சிடுறேன். இன்னும் சூடாக தாங்க இருக்குது. கை பொறுக்கிற சூடு வரையும் இது நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை அழகான உருண்டைங்களாக உருட்டி எடுத்துடலாம். நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. டயட்டில் இருக்கிறவங்க கூட சுகர் கிரேவிங்ஸ் வரையில் இதுலேருந்து ஒரு பால் எடுத்து சாப்பிட்டாலே போதும், சூப்பர் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூடங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அந்த முந்திரியோட கடிச்சு சாப்பிடையில செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த உருண்டைங்களை நான் உருட்டி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சுகர் திகட்டுற அளவுக்குலாம் இருக்காதுங்க. நம்ம லெவலாக ஊற்றிருக்கிறனால கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு சொன்னால் ஒன்றரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் இருந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்க்கலைங்க, உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இந்த திணை முந்திரி laddu recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் மறக்காமல் AnanAthi Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன்.
ஏற்கனவே ஹாஃப் சாப்பிட்டாச்சுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ பைட் பண்ணுறேன், செம்மையாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.